இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தால் எனக்கு என்னென்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு எவ்வளோ விஷயங்கள் பேசினாலும் ஏதோ ஒரு ஆளுமை ஏதோ ஒரு ஆளுமை அடிக்கடி நானும் சொல்லிகிட்டே இருக்கேன். சுகதேவ் அப்படின்னப்ப கூட நீங்கள் சொன்னீங்க, எங்கள் கணவருடைய பேரை சரியாக சொல்லுங்கப்பா, என்ன நீங்கள் தேவுன்றது எனக்கு சரியாக கேட்கல, போகிற ஸ்பீடில் நீங்கள் சொல்கிறீங்களா ஸ்லோவாக சொல்கிறீங்களான்ட்டு. ஒரு காலத்தில் கணவனுடைய பெயரை சொல்வதற்கு கூட ரொம்ப ரொம்ப ஏதோ ஒரு அடையாளத்தை காட்டி ஒரு ஐடியாவில் காமிச்சு இந்த இது ஆ இதான் என் கணவர் பெயர் அப்படின்னு சொன்னேன். பெண்கள், இந்த பெண்கள் வாழ்ந்த சமூகம் இது. ஆனால் ஒரு காலத்துக்கு அப்புறம் டே என்று பேசினால் காதல் கூடும், வாழ்க்கை உறவு பலப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய கால நவீனங்கள் டேலாம் போயிடுச்சு, இப்போ வேற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் இன்னும் அந்த அன்பும் காதலும் நேசமும் தான் வாழ்க்கையை புனிதப்படுத்துது, அர்த்தப்படுத்துதுன்னு சொல்லலாம். அதுவும் இந்த காலகட்டத்தில் உறவு வந்து எவ்வளோ பலப்படணும் அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு பெரிய புரிதல் வேணும். புரிதல் இல்லைன்னா சத்தியமாக சாத்தியம் இல்லை. அதான் மேடம், இப்போ உங்ககிட்ட பேசும்போது ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி பெண் இருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி, ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாடின்னு சொல்ல வேணாம், ஒரு பெண்ணுடைய செயல்பாட்டுக்கு பின்னணியில் ஒரு ஆண் இருக்கிறார் என்பதை கம்பீரமாகவே சொல்லலாம், தப்பு கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க சொல்லாதீங்க அப்படின்ட்டு, ஆனால் நான் சொல்ல வைப்பேன். சார் வாங்க சார், என்ன சார் அவ்வளோ நேரம் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க எங்களையே, உட்காருங்க. ஆக்சுவலாக மிஸ்டர் சுகதேவ் வணக்கம் சார்.
வாங்க, நமஸ்காரம்.
இது வரைக்கும் மோகனா என்கிற ஒரு மோகன ராகத்துடன் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த ராகத்தை இசைத்து கொண்டிருக்கக்கூடிய இன்னொருத்தர் தான் சுகதேவ். அதாவது முழுக்க முழுக்க அவங்க சொன்ன அந்த பேட்டியிலேயே தொடக்கத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கும்போது சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங் அவர்களுடைய பெயரை வச்சிருக்காங்க அப்படின்ட்டோம். சுதந்திர போராட்டத்தினுடைய பின்னணியில் இருந்த ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்கு நான் வாக்கப்பட போனேன் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா சார்? உள்ளபடியாகவே பெரிய விஷயம். நாட்டுக்கு சேவை செய்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு வழக்கறிஞர் வேற, ஒரு வழக்கறிஞராக உங்களுடைய செயல்பாடு இருக்கிறதுனால வழக்கறிஞருக்காக இந்த வேலையை நான் எடுக்க மாட்டேன், பேட்டியும் அது கிடையாது. மேடத்தை பற்றி சொல்லுங்களேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து மோகனா வந்து எனக்கு ஒய்ஃபாக வந்து அமைஞ்சாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் மேரேஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து முதல்ல அவங்க வந்து மதுரையில் வந்து எர்ஸ்கின் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, ஐசிஎம்ஆரில்.
ஓகே. ம் ம் ம்
அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே மெட்ராஸில் வந்து ஜஸ்டிஸ் வெங்கடசுவாமி, அதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலிவேஷன் ஆகிட்டார்.
ம் சரிங்க சார்.
அவர்கிட்ட வந்து நான் ஜூனியராக இருந்தேன்.
ம்
ஜூனியருக்கு அப்போ அவர்கிட்ட ஜூனியருக்கு அப்போ நான் எனக்கு கம்ப்ளீட்டாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒர்க்கு தான்.
ஓகே.
இங்கே வந்து நான் செட்டில் ஆன உடனே மேரேஜுக்கு அப்புறம் வந்து எண்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் ஒய்ஃபையும் வந்து அங்கேருந்து மதுரையிலேருந்து மெட்ராஸ்க்கு கூட்டு வரணுங்கிற வந்து ஒரே மோட்டிவோட நான் வந்து என்னுடைய சீனியர் மூலமாக வந்து சிபாரிசு பண்ணி ஒய்ஃபை வந்து மெட்ராஸ்க்கு அழைச்சிட்டு வந்தேன்.
ம் ம் மதுரையிலேருந்து அழைச்சிட்டு வந்துட்டீங்க. ஆ, நீங்கள் வேணா வந்து மதுரை கோர்ட்டுக்கு போயிட வேண்டியது தானே, ஏன் அங்கே இங்கே இருந்தீங்க?
மதுரையிலேருந்து அழைச்சிட்டு வந்துட்டேன். அதாவது மதுரை, அதாவது அதில் என்ன டிஃபிகல்ட்னாக்கா, நான் ஹைகோர்ட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணி பழக்கப்பட்டதுனால மதுரையில் வந்து அந்த சமயத்தில் வந்து ஹைகோர்ட் பெஞ்சு கிடையாது.
ஆ. ஓகே. ம். ஆ, அந்த காலத்தில் இல்லை, கிடையாது. ஆ.
அங்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டு, இந்த மாதிரி வந்து கீழ் கோர்ட்டு தான் இங்கே இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
நான் டே ஒன்று வந்து நைன்டீன் எயிட்டி டூலேருந்து நான் மெட்ராஸில் ஹைகோர்ட் ப்ராக்டிஸுங்கிறதுனால எனக்கு இங்கே தான் வந்து ஆப்ஷன் நிறைய இருந்தது.
ஓகே. ம். ஓகே.
பட் அங்கே வந்து வெறும் சிவில் மட்டும்தான் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியும்.
ம்.
வேற நம்ம மெட்ராஸில் வந்து civil, criminal, banking matters, corporate laws, international law, இதே சமயத்தில் கம்பெனி லா எல்லாமே வந்து இங்கே இருக்கிறதுனால இங்கே வந்து நமக்கு வந்து லைவ்லிஹுட்டு அதிகமாக இருக்கும்.
ஆ. கரெக்ட்.
அப்படிங்கிறனால நான் என்ன ஆப்ஷன் பண்ணேன்னா, என்னோடய ஒய்ஃபை வந்து மோகனாவை வந்து மெட்ராஸ்க்கு கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன்.
ம். ம்.
ஆஃப்டர் மேரேஜ் கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து என்னுடைய லைஃபே வந்து அவ்வளவு அபரிவிதமாக வந்து அன்னைக்கு டேட்லேருந்தே எனக்கு வந்து லிஃப்ட்டு தான்.
ஒரு மோகனமே வீட்டுக்கு வந்திருக்காரா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதை சொல்கிற நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
சந்தோஷம்.
அதனால் வந்து எனக்கு எண்பத்தஞ்சில் வந்து நான் இங்கே கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் எண்பத்தெட்டில் மொதல் பெண் குழந்தை பிறந்தது அனுபமான்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
அவள் வந்து சிங்கப்பூரில் படித்தா. படிச்சுட்டு அவள் வந்து இங்கே கலிஃபோர்னியா அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டா.
கரெக்ட்.
அவளுக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது. அதே மாதிரி சின்ன டாட்டருக்கு வந்து அவள் சிங்கப்பூரில் படித்தா.
ம்.
அங்கேருந்து வந்து கனடாவில் போய் மேரேஜ் பண்ணி எல்லாம் வந்து செட்டில், அங்கே ரெண்டு குழந்தை இருக்குது, அவள் செட்டில் ஆகிட்டான்.
ம். சார், ஆக்சுவலாக மேடம் வந்து ரிட்டையர்டுக்கு அப்புறம் தான் எழுத ஆரம்பித்தாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க.
ஆமாம். ம்
ஆனால் அவங்க ஆரம்பத்துலேருந்தே எழுதுவாங்க அப்படிங்கிறத ஏதோ ஒரு அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க.
ம்
ஏன்னா அவங்களுடைய காக்கை சிறகினிலே அப்படிங்கிற அந்த நாவல் உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதிப்பாளர் தான் வெளியிட்டதாகவும் சொன்னாங்க.
ஆமாம்.
ஸோ ஆக்சுவலாக அந்த நாவல் வெளியிடுறதுக்கு பின்னணி இருக்குன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு எழுத்தாளராக இருந்தால்தான் நீங்கள் அதை வந்து ரெஃபர் கூட பண்ணியிருப்பீங்க. ஆஸ் அ லாயராகவும் ஒரு பக்கம் ஒரு குடும்பத் தலைவராகவும் நீங்கள் சொல்லுங்கள் சார், அந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ம் ம் ம்
எப்போ எந்த நேரத்தில் மேடம் எழுதுவாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க?
அதாவது நான் வந்து அவங்க மொதல் காக்கை சிறநில் சிறகினிலே அந்த நாவல் எழுதி முடித்த உடனேயே இந்த மாதிரி பப்ளிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு விரும்பினாங்க.
ஆமாம். ம். ம்.
சரி, இது வந்து
ஆனால் நாவல் எழுதுறேன்னு முன்னாடி சொல்லிட்டு தானே எழுதுனாங்க, இல்லை எழுதி முடிச்சு சொன்னாங்களா?
ஆமாம் ஆமாம் எழுதி முடிச்சுட்டு இல்லை முதல்ல வந்து எழுதுறேன்னு சொன்னாங்க.
ஆ. சரி.
அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ நாள் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா, தெரியாது.
தெரியாது. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் ஒன் ஃபைவ் மார்னிங் வந்து இந்த மாதிரி வந்து பப்ளிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னதுனால என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் சிதம்பரம்னு சொல்லி ஒருத்தர், அங்கே நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒருத்தங்க, அவங்க வந்து சிதம்பரம் சொல்லி என்னுடைய கிளைண்ட் அவர்.
ம். சரிங்க சார். ம்.
அவர் more than thirty five years வந்து நல்லா தெரிஞ்சவர்.
சரிங்க sir. ஓகே.
அவர் வந்து இந்த மாதிரி பப்ளிகேஷன் தான் வச்சு நடத்திட்டுருக்காரு.
ம் ம்.
அவர் என்ன நாவல்ஸு, மற்றபடி வந்து இந்த ஜாதகம், ஆன்மீகம், இது சம்மந்தமாக தான் வந்து அவங்க பப்ளிகேஷன் பண்ணிகிட்ருக்காங்க.
Okay okay.
நான் அவர்கிட்ட வந்து சிதம்பரத்துக்கிட்ட சொன்ன உடனே அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, தாராளமாக பண்ணலாம் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இம்மிடியேட்டாக வந்து அவரை காண்டாக்ட் பண்ணி அவர் இருக்கிற இடத்துல போய் இதெல்லாம் வந்து கொடுத்து பப்ளிஷ் பண்ணாங்க.
ம் ம்.
நல்லாவும் பண்ணாங்க அவங்க.
அந்த வெளியீட்டு விழாவும் அந்த புத்தகத்தை வாசித்த பிறகும் உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
அதாவது நமக்கு
ஃபஸ்ட்டு நாவல் உங்களுடைய துணைவியார் எழுதியிருக்காங்க. அது ஒரு வெளியீட்டு விழா நிகழுது. அந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா வாசிச்சும் இருப்பீங்க அந்த நாவல் முன்னாடியே பிரிண்ட் ஆகிறப்பயே. எப்படி how do you feel?
அதாவது இது வந்து எனக்கு புது ஃபீல்டு.
ஆ
இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் எனக்கு ஒன்லி லீகல் ப்ரொஃபஷன் தான் என்னுடைய வந்து மெயினானது.
ம் ம்
அது இப்போ புதுசுங்கிறதுனால வந்து இதில் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், எப்படி வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு ஃபுல்லி ஆக்குப்பைடாக இருக்கணுங்கிறதுனால இப்போ என்னையை பொறுத்தளவு வந்து நான் வந்து லைஃப் லாங் வந்து பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ம் ம்.
அவங்களுக்கு வந்து ரிட்டையர்ட் ஆயிடுச்சுனாக்கா அவங்களுக்கு ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணணும் அப்படிங்கிறனால இதை நான் வந்து என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணேன்.
ஓ.
ஸோ அந்த மிஸ்டர் சிதம்பரம் வந்து அவர் நல்லா சப்போர்ட் பண்ணார், நம்ம முடிஞ்ச அளவு ஹெல்ப்பும் பண்ணார்.
ம்
அதை வந்து ஒய்ஃப் அவங்க வந்து மோகனா அதை ரியலைஸ் பண்ணிவிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து எழுதுறதுக்கு முயற்சி பண்ணி இப்போ ஓரளவு நல்லபடியாக வந்து முதல்ல சமூக நாவல், இப்போ வந்து சரித்திர நாவல்லாம் எழுதி எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது.
ம். ஆ முப்பத்தி ரெண்டு புத்தகங்கள்னாக்க எங்களுக்கே பெரிய ஆச்சரியம்.
அவ்வளோ நல்லா இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் என்ன ஒரு அஞ்சாறு வருஷம் தான், அஞ்சாறு வருஷத்துல இத்தனை புத்தகமா அப்படின்ட்டு.
அதனால் வந்து நான் என்னுடைய ப்ராக்டிஸ் இருந்தால் கூட அதையும் பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன வகையில் ஹெல்ப் பண்ணணுமோ, அதாவது மானிட்டர் லெவலில் இல்லை வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னாக்கா கொண்டு போய் ட்ராப் பண்ணி பிக்கப் பண்ணிட்டு வர்றது, என்னால் முடிஞ்ச அளவு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ரெகக்னேஷன் கிடைக்கணும். இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து யாருமே அது என்னென்னு பார்க்க கூட மாட்டாங்க. இவங்களை பொறுத்தளவு வந்து என்னால் அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவேன்.
கை கொடுங்க sir. Wonderful wonderful. Emotional bonded இதுதான் ஆக்சுவலாக. நான் ஆக்சுவலாக அதான் ஃபீல் பண்ணேன். அவர் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அவர் கலங்குற மாதிரி நானும் கலங்குறேன். என்னென்னா, பொதுவாக எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய நேசம் ஒன்று இருக்குல்ல. எனக்கு வந்து லீகலை தாண்டி லாவை தாண்டி எனக்கு வேறு எதுவுமே தெரியாது, என் உலகம் முழுக்க அதுதான்டா அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் பல இடங்களில் வந்து பெண் எழுத்தாளர்கள் வந்து இப்போ பார்க்கும்போது இப்படி ஒரு ஆச்சரியத்தை பார்க்குற மாதிரி பல ஆண் எழுத்தாளர்கள் சொல்லுவாங்க, நான் எழுதுவேன், என் மனைவிக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு, என் மனைவி எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு என்கிட்ட கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு தேவை பணம், அவங்களுக்கான வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு பார்க்கக்கூடிய மனைவி இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களை நான் இப்போ நிறைய பேரை சந்திக்கிறேன். ஆனால் கணவன் மனைவிக்குள் ஒத்த மனநிலை ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம சின்ன வயசில் எப்படி இருக்கோன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பேட்டியினுடைய இடைச்சல்களாக கூட இருக்கலாம் உங்களுக்கு. இருந்தாலும் ஒரு வயசுக்கு பிறகு ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம வந்து எனக்கு நீ தான் உனக்கு நான் தான் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை ஒரு பாண்டு ஏற்படுத்துது பார்த்தீங்களா, அதுதான் மிக முக்கியமான தருணம். அந்த தருணத்தை ரொம்ப அழகாக சுகதேவ் சார் வந்து கடந்துக்கிட்டு இருக்கார். அவங்க வாழ்க்கையில் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கணும், இன்னும் ஆரோக்கியமான சூழல் நிலவணும் அப்படின்றதான் நம்மளுடைய வேண்டுதல். ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம் சார்.
அருமையாக, அதாவது ஒரு மனைவியை விட்டு கொடுக்காத கணவன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த காதல். ஆக்சுவலாக லவ் மேரேஜ் அவங்களுக்கு
இல்லைங்க.
இல்லை, லவ் இல்லை, ஆனால் லவ்வோடு தான் இருக்குது. காதலிச்சோ கூட இருக்க மாட்டாப்புல எப்படி? ஆ சூப்பர் சார், சூப்பர். உண்மையாகவே இந்த பேட்டி பார்க்குற பத பல பேருக்கு வந்து நாத்தழுத்தழுக்கும் ஏதோ ஒரு அடிப்படையில் அவர்களை வந்து இது மெஸ்மரைஸ் பண்ணுதோ இல்லையோ, உதய இதயத்தை வந்து லேசாக தொட்டுட்டு போகும். அந்த அடிப்படையை நான் வந்து இந்த பேட்டிக்கு நான் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு செகண்டில் அப்படியே நம்ம எல்லாருமே கலங்க வச்சுட்டு ஒரு மனசில் வேறு ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய உணர்வை பாதிக்க வச்சுட்டு போயிட்டார் மிஸ்டர் சுகதேவ், உங்களுடைய கணவர் தான். உள்ளபடியவே இது ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். எப்படி உங்களுக்குள்ள இப்படி ஒரு பாண்டு?
இல்லை, அதாவது வந்து அவர்
இன்றைய தலைமுறை நிறைய பேருக்கு வந்து இதுக்கு இல்லவே இல்லை. ஆனா ஒன்றா கோவம், ஆனா ஒன்றா டிவோர்ஸ், ஆனா ஒன்றா பிரச்சனை, இப்படின்னு போய் முட்டிக்கிறதுல ஆண்டுகள் கடந்தாலும் அந்த காதலும் நேசமும் அப்படியே குறையாம இருக்கு. எப்படி?
அதுதான் வந்து நம்மளோட
ட்ரெடிஷ்னா?
இல்லை இல்லை நம்ம இது தமிழ் குடும்பங்களில் வந்து காணப்படுற ஒரு அரிய ஒரு உணர்வுன்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
இத்தனைக்கும் வந்து அவர் என்னோட எழுத்துக்கோ இல்லை நான் எது வந்து பண்ணணும்னு சொன்னாலும் அவர் எந்த எதிர்ப்பையும் வந்து அவர் காட்டினதே கிடையாது.
ம்
முடிஞ்ச அளவில் வந்து அவர் வந்து எந்த அளவு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவர் சப்போர்ட் பண்ணுவாரே ஒழிய என்னோட விருப்பத்தை வந்து அவர் எப்பயுமே தடை பண்ணதில்லை.
ம் ம்
அதை அந்த விதத்தில் நான் நிஜமாகவே பெரிய பாக்கியசாலி தான்.
நிச்சயமா. அதாவது ஒரு பாக்கியசாலி வந்து எழுதக்கூடிய புத்தகங்களை வாசிக்கக்கூடிய நாங்கள் கூட மிக மிக பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லிக்கலாம். தொடர்ந்து பேசலாம். ஒரு வழியா நம்மளுடைய நேர்காணலை வந்து வெவ்வேறு இடங்கள் எடுக்கிற மாதிரி இந்த அறைக்குள்ள வந்து எடுக்கணும், அதே போல அந்த சேர்ல அவங்கள உட்கார வச்சு பேசணும் அப்படின்றது நான் நினைச்சேன்னா தெரியாது, இயற்கை நினைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் சில நாட்கள்ல அவங்களுடைய புத்தகம் ஒன்று வெளியாக போகுது. வெளியீட்டு விழா நிகழ்வதற்காக காத்திருக்கக்கூடிய தருணத்தில் அவங்க கிட்ட எதிர்கால திட்டம் என்னன்னு கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க இந்த அறையே வந்து யாருடைய அறை அநேகமாக தெரிஞ்சிருக்கும், கெஸ் பண்ணியிருப்பீங்க. மேம், சாருடைய ரூம்குள்ள வந்துட்டோம்ல.
ஆமாம்மா, இது அவரோட ஆஃபீஸ் ரூம்.
ஆ
பொதுவாக இந்த ரூமில் தான் வந்து அவர் அவர் கிளையண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பார்.
ம்
அவர் வந்து கோர்ட்டு போகிற டைமில் நானும் இங்கே வந்து பண்ணிட்டு இருப்பேன்.
இந்த சேர்ல உட்காருவீங்களா?
ஆமாம்மா, ஆமாம்.
ஆ ரைட்டு. இப்போ இந்த சேர்ல உட்காந்து உங்ககிட்ட ஒரு கேட்கணும், எதிர்கால திட்டம் என்ன உங்களுக்கு? ஆக்சுவலி எதிர்கால திட்டமா?
இப்போ வந்து நான் இந்த வருஷம் ஒரு நாலு புத்தகங்கள் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து அதுக்கான ஆமாம்மா அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு.
திட்டமிட்டிருக்கீங்க. ம். ம்ஹும்.
அடுத்த மாதம், அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதி நம்ம அறிஞர் அண்ணா நூற்றாண்டு லைப்ரரி இரண்டாம் மாடி தளத்தில் இருக்கிற ஹாலில் வந்து நாங்கள் வந்து நாலு புத்தகங்கள், ஒரு சரித்திர நாவல் மதுராந்தகையின் சபதம் அப்படிங்கிற சரித்திர நாவல், பூஜைக்கு வந்த மலர், நிலவே நீ சாட்சி, உதய நிலா, இந்த மூணும் வந்து சமூக நாவல்கள் தான். இந்த நாலு நாவல்களையும் மொத்தமாக நான் வந்து புக் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு பிளான் பண்ணி அதுக்கு அதுக்கான ஏற்பாடுகளையும் பண்ணிட்டுருக்கோம்.
நிச்சயமா அந்த புத்தகம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் மேடம்.
ம். நன்றிங்க, நன்றி.
மிக அருமையான ஒரு நேர்காணலாக இது இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு. ஏன்னா ஒரே இடத்துல நம்ம எங்கே தொடங்கணுமோ அங்கே தான் இந்த நேர்காணலை முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எங்கெங்கெல்லாம் இந்த பதிவு எடுத்தோம், என்னென்ன கேள்விகளுக்கு என்னென்ன பதில்கள் அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய எழுத்து ஆளுமை எங்கே தொடங்கி எங்கே முடிஞ்சது அப்படிங்கிறத தாண்டி இன்னும் முடியலடா, இனிமேவும் தொடர்ந்து போக போகுது அப்படின்னா ஒரு புள்ளிக்கு பக்கத்தில் இன்னொரு புள்ளி வச்சேன்னா அது வந்து தொடர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தொடர்ந்து பயணப்பட்டுட்டே இருக்காங்க. ஒரு நீரோடை மாதிரி அவங்களோட எழுத்து பயணம் இருக்குன்ற நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ வந்து கொஞ்சம் எழுதுறதோ இல்லை பிரிண்ட் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து ரொம்ப எளிதாக இருக்குது. முந்தியெல்லாம் வந்து கொஞ்சம் பொதுவாக வந்து எல்லாருமே உட்காந்து உட்காந்து வந்து தாளில் வந்து நிறைய எழுதி, அதாவது பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் வந்து அவங்க மணிக்கணக்கில் எழுதிண்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு வந்து பதிப்பகத்தில் போய் அவங்களோட வந்து தயவில் வந்து பண்ணிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த மாடர்ன் டெக்னாலஜினால இப்போ நம்மளே வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம செல்ஃப் பப்ளிஷிங் பண்ணிக்கலாம். அமேசான்ல எல்லாம் வந்து நானும் என்னோட நாவல்கள் எல்லாம் வந்து எழுதியிருக்கேன். ஆனால் என்னென்னா வந்து என்னோட மனத்தாங்கல் ஒரு ஆதங்கம் என்னன்னு என்ன என்னன்னு சொல்லலாம்னா, இப்போ நிறைய இந்த தங்கிலீஷ் வார்த்தைகள் எழுதுகிற நாவல்கள்லையோ இல்லை எல்லாத்துலேயுமே வந்து அது ஊடுருவிடுச்சு. அந்த டங்கிலீஷ் வார்த்தைகள் வந்து முடிஞ்ச அளவில் நம்ம வந்து தவிர்க்க பார்த்தா இந்த இளைய தலைமுறை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம தமிழை வந்து அந்த தமிழ் மொழியின் வளத்தை வந்து அந்த செழுமையை இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமாக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிர அபிப்பிராயம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய எழுத ஆசைப்படக்கூடியவர்களுக்கும் அல்லது வாசிக்கிறவங்களுக்கும் தமிழை தெளிவாக பேசணும் அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் சொன்ன இந்த ஆலோசனை ரொம்ப அழகான விஷயம். தொடர்ந்து நிறைய புத்தகங்கள் எழுதுங்க. விரைவில் வெளிவரக்கூடிய உங்களுடைய புத்தகங்களுக்கும் அந்த வெளியீட்டு விழாவுக்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்களுக்கு நிறைய சிறப்புகளும் விருதுகளும் வந்து சேரட்டும். ஒரு புத்தகம் இல்லை, இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிட்டீங்க. இனி ஐம்பது நூறு கடந்து போகட்டும். ஆரோக்கியமான மனநிலை சிறக்க வாழ்த்துக்கள் மேடம்.
வணக்கம், நன்றி.